வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை மாலை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு வங்கக்கடலில் தொடர்ந்து உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் அரபிக்கடலிலும் உயரழுத்தம் சற்று வடக்கே நிலை கொண்டுள்ளது. மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதியிலும் குமரிக்கடலிலும் ஒரு நீண்ட சுழற்சியாக கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டது. இதன் காரணமாக தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களிலும், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் வரும் நாட்கள் தொடர்ந்து படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து மீண்டும் மே ஒன்றாம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை மாலை நேரங்களில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் தென்காசி மாவட்டத்திலும் சங்கரன்கோவில் மேற்கு பகுதி ஆங்காங்கே ஆங்காங்கே தென்காசி, கடையநல்லூர், புளியங்குடி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் மேற்கு பகுதி மழை கிடைத்து கொண்டிருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல், திண்டுக்கல் மேற்கு பகுதி, தேனி மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று குறைவான பரப்பில் மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. தெற்கு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. இன்று வரக்கூடிய மணி நேரங்கள் படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தொடர்ந்து மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளாவிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு படிப்படியாக வரக்கூடிய மணி நேரங்கள் மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஏப்ரல் முப்பதாம் தேதி அதிகாலை நேரங்களில் தென் கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி கிழக்கு பகுதி, திருநெல்வேலி கிழக்கு பகுதி, மேலும் தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, முத்துப்பேட்டை, வேதாரண்யம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த இடங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். மேலும் மாலை நேரங்களில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மேலும் தென்காசி மேற்கு பகுதி, விருதுநகர் மேற்கு பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை மாலை இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மேற்கு பகுதி, மேலும் நீலகிரி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் சற்று கனமழையாகும். மேலும் கர்நாடகா மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் முப்பதாம் தேதி மே ஒன்றாம் தேதி முதல் படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே இரண்டாம் தேதி முதல் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கூடுதலாகவும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, திருப்பூர் வடக்கு பகுதி, மேலும் ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி, மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மே மாதம் இரண்டாம் தேதி. மேலும் மே மாதம் மூன்றாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதியும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் மன்னிக்கணும் மே மாதம் மூன்றாம் தேதியை விட மே மாதம் மூ நான்காம் தேதி சற்று கூடுதலாகவும் ஐந்தாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, மேலும் ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே மே மாதம் ஐந்தாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரைக்கு மேற்குள்ள மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே ஐந்தை விட ஆறாம் தேதி சற்று கூடுதலாக மத்திய மாவட்டங்கள் வரை எட்டி பிடித்து ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் ஏழாம் தேதி முதல் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கூடுதலான மழைப்பொழிவு என்பது மதுரை, மதுரைக்கு வடக்குள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை மே மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் மே மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு சற்று கூடுதலாகவும் மே மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு மேலும் கூடுதலான மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் கோயம்புத்தூர், தாராபுரம், பொள்ளாச்சி, தேனி, திண்டுக்கல், வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் வருகிற மே மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நா கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கும் மே மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர் மாவட்டம், அரியலூர், திருச்சி, கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் மே மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மே பத்தாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கும் எட்டி பிடித்து அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காலை பதினோரு மணிக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் நள்ளிரவில் உள் மாவட்டங்கள் என்று படிப்படியாக மே பதினொன்றாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் வெப்பநிலையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலை சற்று அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது.
அதிகபட்சம் தென் மாவட்டங்களுக்கும் வருகிற நாட்களில் ஏப்ரல் இரண்டு மூன்று தேதிகளில் நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வெயில் வரக்கூடிய நாட்களில் பதிவாக வாய்ப்புள்ளது. மே ஒன்று, இரண்டு, மூன்று, நான்காம் தேதி வரை வெயில் சற்று அதிகரித்தே காணப்படும் தமிழகத்தில். மேலும் கடலோர மாவட்டங்களுக்கு இப்போது வெயில் சற்று குறைந்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களை பொறுத்தவரை தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகபட்சம் நாற்பது நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. அதற்கு மேற்குள்ள ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. வேலூர், சேலம், ஈரோடு, கரூர், திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை, தென்காசி, விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் மே மாதம் இரண்டு, மூன்று, நான்கு தேதிகளில் அதிகபட்சம் நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. இதில் குறைந்த வெப்பநிலையை பொறுத்தவரை நாகர்கோவிலில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதிகபட்சம் கொடைக்கானல், ஊட்டி இந்த இடங்களிலும் நீலகிரி மாவட்டத்திலும் அதிகபட்சம் குறைவான வெப்பநிலையே வருகிற நாட்களில் காணப்படும். இதில் கடுமையான வெப்பநிலையை பொறுத்தவரை மத்திய மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களை விட கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் வருகிற நாட்களில் வெயில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே ஒன்று, இரண்டு, மூன்று, நான்காம் தேதி வரை தமிழகத்தில் கடுமையான வெயில் கோர தாண்டவமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மே நான்காம் தேதிக்கு பிறகு ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோர மாவட்டங்களுக்கு குறைய வாய்ப்பில்லை. மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை சற்று குறைய வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் முப்பதாம் தேதி வெயில் மன்னிக்கணும் மழை சற்று அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளை, கண்டி, கொழும்பு, நீர்கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை, ரத்னபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அம்பாறை, அம்பாறைக்கு தெற்கு பகுதியும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அம்பாறைக்கு தெற்கு பகுதியிலும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் தெற்கு பகுதி கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் முப்பதாம் தேதி மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து மே ஒன்று, இரண்டு, மூன்று, நான்காம் தேதி வரை படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து மே மாதம் ஐந்தாம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. காற்று திசை மாறி தென் மேற்கிலிருந்து வடகிழக்காக காற்று பயணிக்க வாய்ப்புள்ளது. இதனால் வெப்பச்சலன மழை மேற்கிலிருந்து படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் ஐந்தாம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை அனைத்து மாகாணங்களுக்கும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மே ஐந்தை விட ஆறு, ஏழு, எட்டு தேதிகள் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்கள் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மே ஒன்றாம் தேதி முதல் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் காலை நேரங்களில் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆகும். மாலை நேரங்களில் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. காற்று தென்கிழக்கிலிருந்து மன்னிக்கணும் தென்மேற்கிலிருந்து வடகிழக்காக காற்று பயணிக்கும் என்பதால் காற்றின் வேகம் அரபிக்கடல் காற்று, குமரிக்கடல் காற்று, மன்னார் வளைகுடா காற்று வங்கக்கடல் வழியாக வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று ச சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது மே ஒன்றாம் தேதி முதல். தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.